ஹாய் ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிக்கன் பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறோம். பட் வந்து நான் வந்து இன்றைக்கி அரிசி யூஸ் பண்ணல, அதாவது பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணல, நார்மல் அரிசி யூஸ் பண்ணல, ஜீரக சம்பா அரிசியும் யூஸ் பண்ணல. இன்றைக்கி என்ன அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா சிக்கன் பிரியாணியை இன்றைக்கி உப்புமா ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன். அதாவது சேமியா சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இருங்க, வீடியோ நான் அந்த கிளிப்பு உங்களுக்கு போடுறேன், வீடியோ எடுத்து. இப்போ வந்து இது எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போமா? சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக அப்படியே நூடுல்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம இந்த உப்புமா கிண்டுவோம்ல, அந்த சேமியா தான். அதில் வந்து சிக்கன் பீஸ் பாருங்க, பாருங்க போன் பீஸாக வருது. பாருங்க, அப்படியே சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிட்டா வந்திருக்குன்ட்டு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்புறம் முக்கியமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சியர்ஸ். நல்லா இருக்குது. ஆனால் காரம் கம்மியாக இருக்குது. நான் காரம் இது அதிகமாயிருமோன்ட்டு மசாலா பொடி கம்மியாக தான் போட்டேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லெமன்லாம் ஸ்குவீஸ் பண்ணதுனால கொஞ்சம் அந்த புளிப்பு இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால் வந்து பிரியாணி வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கும்பர் இப்போ வந்து இந்த ரைத்தாவோட சேர்த்து ஆனியன் வச்சு பெரிய பைட்டு. விட்டா நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அது போக இதுக்கு தேவையான பொருட்களும் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மொதல் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறதுனால ஒரு அரை கிலோ சிக்கனை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்தியன் ஸ்பைசஸ், பட்டை கிராம்பு, ஏலக்காய், ரோஸ் இதழ் எல்லாம்.
அப்புறம் வந்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயத்தை எடுத்து இப்போ நல்லா நான் ஸ்லைஸாக நறுக்கியிருக்கிறேன். 2 தக்காளி, எலுமிச்சம்பழம் சைஸுக்கு இருக்கிற 2 தக்காளி எடுத்து நறுக்கியிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கைப்பிடி புதினா தழை, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்க போகிறேன். அதனால் செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய். பிரியாணிக்கு முக்கியமானதே இந்த பொருள் தான், சேமியா. இது வந்து பிரியாணி சேமியான்னு சொல்லிட்டு அணிலில் இருக்குது. பிரியாணி சேமியாவே தான் வாங்கியிருக்கிறேன். நான் 2 பாக்கெட் யூஸ் பண்ணுறேன், 400 கிராம். இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரம் வைக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி குக்கர் எடுத்துக்கிறேன். ஆனால் விசில் விட போகிறதில்ல. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இந்தியன் ஸ்பைசஸ் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும். இப்போதைக்கு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இந்த ஆயிலே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம கீறி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா தலையும் மல்லித்தலையும் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்து இதையும் நல்லா அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், வெந்து அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா பொடி சேர்த்துடலாம். இதுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூனோட கம்மியாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ரைஸ் சேர்க்கல, சேமியா தான் சேர்த்துருக்குறோம். ஸோ வந்து காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலே போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் கலரும் வரும், காரமும் வரும். அதனால தான். ஓகே, இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். ஏன்னா இதில் வந்து சிக்கன் தான் ரொம்ப நேரம் வேக வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம சேமியா தானே சேர்க்குறோம். அது ஒரு 5 நிமிஷம் அந்த தம் போடுற இதில் விட்டாலே போதும், வெந்துடும். அதுக்கு மேலே வேக விட்டோம்னாலும் கொல கொலன்னு ஆயிரும். ஸோ வந்து இப்போ நம்ம இதில் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ½ கேஜி அரை கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த ஆயிலே நல்லா இந்த மசாலாவோட சேர்த்து ஃப்ரை பண்ணி விட்ருங்க. நல்லா சிக்கனை வந்து இந்த ஆயிலே நல்லா பரட்டி விட்ருங்க. இப்போ வந்து இந்த சிக்கனில் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரவங்களுக்கு நம்ம தயிரும் லெமனும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணி விட்டோம்னா சிக்கன் உடையாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர், கட்டி தயிர். ஏன்னா நம்ம லெமனும் சேர்க்குறோம். ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், அப்புறம் ஒரு அரை லெமனும் சேர்த்துக்கிறேன். சீக்கிரம் சிக்கன் வந்து சீக்கிரம் வந்துடும், அதுக்காக தான். போட்டு நல்லா இந்த தயிரும் லெமனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்லாம் நல்லா தயிரும் லெமனும் ஆகட்டும். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அதுக்கு முதல் சிக்கன் வந்து இந்த மசாலாவெலாம் நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து இந்த மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சிக்கன் வேகணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறோம். அரிசினா நம்ம கப் அளவு வச்சுக்கலாம். இது சேமியாங்கிறதுனால ஒரு 3.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். சிக்கன் நல்லா பாயிலாகி வரணும். ஏன்னா சேமியா போட்டோன்னா அது உறிஞ்சிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கட்டும். தம் போட்டால் கூட தண்ணி வற்றிடும். தண்ணி ஊற்றி நல்லா இது கொதிக்கட்டும். இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம சிக்கன் மட்டும் வெந்தால் போதும். அப்புறம் உடனே தம் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி சிக்கன் வந்துருச்சான்னு பார்ப்போம்.
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அதேமாதிரி உடையாமலே இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சேமியாவை போட்டுடலாம். சேமியாவை போட்டு அடுப்பை அப்படியே ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு தம் போட்டுடலாம். சேமியா முழு சேமியா இல்லை, எல்லாம் உடைச்ச சேமியா தான், அதனால பிரச்சனை இல்லை. நீங்கள் போட்டோன்னே சேமியா வெந்துடும். அடுப்பு சிம்லேயே வச்சிடலாம். போட்டு இந்த கரண்டியை வச்சு அப்படியே இந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வந்து மட்டமாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். அது ஒரு ஏன்னா இதை போட்டோடனே வெந்துடும். ஓகே, ஈக்குவலாக இருக்குது தண்ணி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தம் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா தழை, மல்லித்தழை இதை வந்து அப்படி மேலே தூவி விட்டுடலாம். நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட நெய் இல்லை, நான் நெய் சேர்க்கல. இப்போ இது வந்து அப்படியே ஒரு தட்டை போட்டு நல்லா டைட்டாக மூடிடலாம். நான் வந்து இந்த இஞ்சி இடிக்கிற கல் இருக்குல்ல, அதை வச்சுக்கிறேன். தண்ணி இருக்குது, தண்ணி ப்ளஸ்ஸு கல். இது வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் கூட போதும், ரொம்ப வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சேமியா தானே, சீக்கிரம் இதாயிரும். தண்ணி மட்டும் வற்றினா போதும், அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் வந்துருச்சான்னு பார்ப்போமா? சேமியா வந்திருக்கும். தண்ணி வந்து வற்றணும். தண்ணி வற்றிருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஓ, தண்ணி வற்றிருச்சு, சேமியாவும் வந்துருச்சு. இப்போ அடியில் தண்ணி இருக்குதான்னு பார்ப்போம். அடியிலையும் தண்ணி இல்லை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் பிரியாணி ரெடி. லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. என் சேமியாங்கிறதுனால தண்ணி சீக்கிரம் விட்டுரும். உடனே இதை வந்து இன்னொரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இல்லாட்டினா நூடுல்ஸுங்கிறதுனால சீக்கிரம் கட்டி ஆயிரும். Noodles biryani ready. Super. பாருங்க, இந்த இருக்குதா, சிக்கனும் உடையலை பாருங்க, சிக்கன் பீஸும் உடையலை, அப்படியே இருக்குது. நூடுல்ஸும் வந்துருச்சு. என்ன இதில் வந்து நெய்யும் முந்திரி இதெல்லாம் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்ச மாதிரி சேமியா பிரியாணி சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். வித்தியாசமாக பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இப்படி ட்ரை பண்ணி பார்க்கட்டும். அப்புறம் வந்து பிரியாணி எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, Raje's View YouTube channel, சரிங்களா? அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக எதையாச்சும் ஒன்று செஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன் பைத்தியக்கார மாதிரி. ஓகேங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பிரியாணி பார்க்கலாமா? பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? கார்னிஷ்லாம் பண்ணி பாருங்க. நூடுல்ஸ், சேமியா பிரியாணி, இந்த சிக்கன் பீஸ் சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நான் குக் ஆகும் போதே ஒரு பிளேட்டு சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ வீடியோக்காக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.